வாழ்க்கைக்கு எது முக்கியம் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட சொல்கிறேன். இப்போ என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து 1400 பேர் இருக்கிறாங்க. இப்போ நான் இதில் என்ன கேட்குறேன்னா, இதில் ஒன்றுலேருந்து எனக்கு 1400மே முக்கியம்தான். இப்போ இதில் ஒருத்தர் மிஸ் ஆனாலும் எனக்கு கீழே வரையும். ஆனால் இப்போ வாழ்க்கையில் மக்கள் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, சின்னதுலேருந்து, அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏறி வந்த ஏணியே எட்டி உதைச்சாங்கங்கிறது அப்புறந்தே ஒரு பழமொழி. ஆனால் இப்போ மக்கள் வந்து எட்டிலாம் உதைக்கிறது கூட, எட்டி உதைக்கிறது கூட இல்லை, அதை கண்டுக்கிறதும் இல்லை. ஓகே, நீ கண்டுக்க வேணாம், எட்டி உதைக்க வேணாம், ஆனால் அவங்கள அவமானப்படுத்த வேணாம். இப்போ ஒரு சின்ன குழந்தையா இருக்கட்டும், ஒரு குழந்தைய எடுத்துக்கலாம். அந்த குழந்தை ஆரம்பிச்ச நாளிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அதுக்கு எல்லாரும் பல விதத்தில் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, வேலை செஞ்சிருப்பாங்க, உதவி இருப்பாங்க, எதுவோ ஒன்று இருக்கட்டும். ஒரு பீக்குன்னு சொல்லலாம். இப்போ இப்படி வராங்கல்ல, இப்படி இங்கேருந்து வந்த உடனே இந்த இடத்துல ஒரு ஸ்டேஜ் வருது. அப்போ என்ன அந்த இடத்துல அவங்க வாழ்க்கையில் ஒரு நபர் வராங்க. அப்போ என்ன சொல்லிடுறாங்க, எனக்கு இவங்களால தான் வந்துச்சு. அது கழுதையோ குதிரையோ இருக்கட்டும், ஓகேவா? அது எப்படி அப்போ இங்கிருந்து போனதெல்லாம் தப்பா? சரி வச்சிக்கோ, நீ கழுதையோ குதிரையோ எதுவோ அதனாலதான் உன் வாழ்க்கை மாறுனுச்சு அப்படின்னு அப்படியே அபோட்டான் ஆயிடுறாங்க. சரி, அது கூட விடலாம். அதுக்காக இப்போ என்ன தெரியுமா கேட்குறாங்க, இப்போ இந்த காலத்து பசங்களோ யாரோ மொத்தமாக பொண்ணுங்கள் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஆமாம் எனக்கு எல்கேஜியில் ஒரு ஆயமா ஆய் கழுவி விட்டுருப்பாங்க, அதுக்காக நான் அந்த ஆயமாவை கெஞ்சிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிங்கிற. ஓகே, உனக்கு அந்த எல்கேஜியில் அந்த ஆயமா ஆய் கழுவி விட்டாங்க, அவங்கள நீ பாராட்ட வேணாம். நீ இப்போ வந்து பெரிய வசதி ஆகிட்ட, எப்படி வேணாலும் இருக்கிற நீயே அந்த ஆயமா தடத்துல போகக்குள்ள நீ இறங்கி அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வேணாம். ஐயோ அம்மா நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்க வேணாம். போகிற வழியில சேறு தண்ணி இருந்துச்சுன்னா அது மேலே தள்ளி விட்டு போகாமல் இருக்கலாமே. ஒரு சிலருக்கு என்ன தெரியுமா பயம், அந்த அம்மாகிட்ட போய் பேசினா நமக்கு எது காசு கேட்பாங்களோ, நம்மக்கிட்ட உதவி கேட்பாங்களோ. ஏன் இத்தனை வருஷம் நீ சின்னதுலேருந்து உன்னை வளர்த்துனாங்க, அதாவது உனக்கு ஆய் கழுவி விட்ட ஆயமான்னு இருந்தாங்கன்னா இப்போ அவங்களுக்கு நீ ஒரு ஸ்டேஜுக்கு வரக்குள்ள அவங்க வயதானவங்களாக தான் இருக்கலாம். வயதானவங்க தான் இருக்க போகிறாங்க. இனிமேல் அவங்க வந்து உங்ககிட்ட எதையும் எதிர்பார்க்க போகிறதில்ல. சின்னதுலேருந்தே ஏழ்மையில் வளர்ந்த அவங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் அதோடு இருக்க போகிறது இல்லையா, அவங்க யாரு காலையும் விழ போகிறதில்ல. அப்புறம் இன்னொரு கேட்டகரி எப்படின்னா, ஒரு பதவியில் இருக்கிறாங்க, அவங்கள வந்து இது பண்ணினவங்க தான் அவங்கக்கிட்ட ஒரு ஹெல்ப்புன்னு வந்தாங்கன்னா ஹெல்ப் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, ஐயோ இவங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சா ஏதாவது ஆயிருமோ, இவங்கெல்லாம் வந்துட்டாங்களே வந்துட்டாங்களே அப்படிங்கிறது. அதனால் அவங்கள வந்து அட்லீஸ்ட் நீ உன் வேலையை செய்ய, ஒரு பதவியில் இருக்கிற உன் டியூட்டின்னு இருக்கு, அதை கூட செய்யறதில்ல. ஒரு இல்லாதவங்க ஏழைகள்னா அவங்கள வந்து ஓரம் கட்டுறாங்க. சரிங்க, இன்னொரு விட பெரிய காமெடி என்ன தெரியுமா, என்னோட ஃப்ரெண்டுக்கு நடந்தது, அதை வச்சு சொல்கிறேன். அவங்க என்னோட ஃப்ரெண்டோட சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு விசேஷம். அந்த அம்மாவுக்கு ரொம்ப நெருங்கியவங்க தான். இப்போ ஒரு பெரிய நிறுவனம்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பெரிய நிறுவனம், பேர் சொல்ல வேணாம், ஏதோ ஒரு பெரிய நிறுவனம் இருக்கும். அவங்க வந்து என்ன தெரியும் பண்ணுவாங்க, அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு அவங்களால எல்லாரையும் போய் கூப்பிட முடியாது. அதனால் இப்போல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புறது அது ஒரு கேட்டகரி இருக்குது. இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னே என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற ஒரு மேனேஜரையோ இல்லை ஒரு அதிகாரியோ சொல்லி எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சுருப்பாம்பாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, நெருங்கிய சொந்தத்திலேயே அப்படிதான் நடக்குது. அவங்க கூப்பிட மாட்டாங்களாம். அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அது ஒரு லெவல். அதாவது தன்னோட அப்பா அம்மா கிட்ட அரை மணி நேரமோ இல்லை சொந்தக்காரங்க கிட்ட அரை மணி நேரமோ ஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க பிஸியாக இருக்கிறாங்களா ஒரு சிலர். ஆனால் அவங்க அவங்களோட லெவல் அது என்ன லெவலுங்கிறது தான் தெரியல. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட 4 நாள் 5 நாள் அவுட்டிங் போகிறதுக்கு டைம் இருக்கு. இன்னொரு காமெடி என்ன தெரியுமாங்க, இந்த அட்வைஸு, இந்த மாதிரி தத்துவங்கள், மற்றவங்களோட கஷ்டங்கள், யார் அதெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களாம் அதை பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விதத்தில் அவமானப்படுத்தப்பட்டவங்க மட்டும்தான் இந்த மாதிரி என்ன பண்ணுறது அவங்கவுங்க அனுபவம்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. இதில் வந்து முன்னெல்லாம் வந்து ஸ்கூலில் மாரல் வகுப்பு அப்படின்னு ஒரு கிளாஸ் இருந்துச்சு. சின்ன வயசுலேயே வந்து சொல்லி தருவாங்க, தப்பு செய்யக்கூடாது, நேர்மை, நீதி, நியாயம் வாங்க. அதாவது சொல்லி சின்ன பசங்களை வந்து என்ன சொல்லுவாங்க, ஐயோ தப்பு செஞ்சீன்னா சாமி கண்ணை குத்தி போடும்பாங்க. இப்பயா அறிவியல் முன்னேறிடுச்சு, பசங்க நிறைய எல்லாம் கத்துக்கிறாங்க, சாமியே இல்லைங்கிறாங்க. அப்புறம் எங்க வந்து சாமி கண்ணை குத்துன்னு கேட்குறாங்க. அது இன்னொன்று, நமக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்குது, நேர்மை நியாயத்துக்கு கட்டுப்படணுங்கிறது இல்லாமல் போயிருச்சு. அப்புறம் அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி இருந்தேன்னா, இப்படி வந்தேன்னா, இன்னும் இப்படி ஒரு நிலைமைக்கு, ஒரு காலத்துல நான் இங்க இருந்தேன், நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்தேன், ஏன் அதாவது அந்த சேஞ்சஸ் வந்திருக்கு. அதே மாதிரி இனிமேல் வாழ்க்கையில நமக்கு என்ன வேணும்னாலும் வரணுங்கிறத அனுபவம் இல்லை. நமக்கு எதிர்காலம்னு ஒன்று இருக்கு, அந்த காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னா எல்லாரையும் மதிக்கணும், நல்லபடியா நடக்கணும். ஒரு தான தர்மங்கள் செய்யாட்டினா கூட போகுது, யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது. யாராவட்டியா இப்பெல்லாம் பசங்க பெரியவங்கிட்ட பேசுறது இல்லை, ஏன்னா அட்வைஸ் பண்ணிடுவாங்களாம். அட்வைஸுங்கிறது அவங்க வாழ்க்கைக்கு தேவையில்லாததா இருக்குது. அட்வைஸ் இல்லை, அனுபவம். நம்ம ஒன்னொன்னையும் வாழ்க்கையில வந்து கத்துக்கிட்டு வர முடியாது. ஒருத்தர் அனுபவத்துல இருந்து நம்ம கொஞ்சம் நிறையா தெரிஞ்சிக்க கத்துக்கணும்.
பசங்க இன்னொன்று நினச்சிக்கிறாங்க, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்களா, அந்த இடத்துல வந்து அவங்கள கீழே இருக்கிறவங்க ஒரு கேட்டகரியிலலாம் இருக்கலாம், இவங்க ஒரு கேட்டகரியில் இருக்கலாம், அவங்களுக்கு கீழே 4 பேர் வேலை செய்யலாம், அவங்க இவங்க சொல்கிற பேச்சை கேட்குறாங்க. அதே சுச்சுவேஷனை வீட்டுக்கு கொண்டாந்துடுறாங்க. தன்னோட சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, பாட்டி உங்ககிட்டலாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு அதிகாரத்தன்மையை நினைக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம சொல்கிற பேச்சை கேட்கணும் இல்லையா, நம்ம சொன்னால் ஓகே சொல்லணும், நம்மளை பாராட்டணும், நம்மளை பெருசாக நினச்சிக்கணும் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு மூடத்தனம். வேலை வேற வாழ்க்கை வேறங்கிற இதுக்கு புரியல. உனக்கும் என்னோட ஃப்யூச்சர்லேயும் இந்த மாதிரி வரும். இப்போ நீயே இப்படி இருந்தால் நீ இன்னும் எதிர்காலத்துக்கு நீ என்னத்தை சொல்லித்தர போகிற? ஒன்றும் சொல்லித்தர போகிறதில்ல. நாளைக்கு முன்னே என்னுடைய ஆசிரியரை சந்தித்தங்க. அவர் சொல்லி வேதனைப்பட்ட நியூஸ் இது, உண்மைதான். அவர்கிட்ட படித்த பையன் காரில் வந்திருக்கிறான். அவர் வந்து காரில் ஏற போயிருக்கிறான் அவன். அப்போ வந்து இவர் கொஞ்சம் தூரமாக இருந்துட்டு வாப்பான்னு கை ஜாடை கட்டிருக்கிறாரு. அவன் சொன்னான், அதுக்கு நடந்தால் வந்துடலாம், ஒரு 10 15 எட்டில் வரலாம், அதுக்கு காரை என்னால் திருப்ப முடியாது அப்படின்னு காரில் ஏறி உட்காந்துக்கிட்டானோ. அவனை நீங்கள் வாங்க, அவன் காரில் உட்காந்து போயிருந்தா கூட பரவாயில்ல, இவரை கூப்பிட்றாராம் நீங்கள் வாங்கன்னு. இதுதான் மரியாதை. ஒரு வயதுக்கு கூட இப்போ மரியாதை இருக்கிறதில்ல. இப்போ பசங்களோட கேட்டகரி எப்படி இருக்குது, அது மாறணும். பரவாயில்ல, மாறலனாலும் சரி, நீ மதிக்கலைனாலும் சரி, மற்றவங்கள அவமதிக்காமல் இருந்தால் சரி. இப்படி நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. அதை உங்களிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பகிர்ந்து கொள்கிறேன். இப்படிக்கு Ramji சேனல். நன்றி.